யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை ஐந்தாம் வசனத்தை மட்டும் வாசிக்கிறேன். பிறகு பிரசங்கிக்கும் போது மீதி உள்ள பல வசனங்களை வாசிக்க போகிறோம். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். ஐந்து. இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பல சத்தியங்களை பார்த்து வர்றோம். அதனால தான் இந்த வசனத்தை வாசித்தேன். இதுவும் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த ஒரு சத்தியத்தை நமக்கு இன்றைக்கு அற்புதமாய் போதிக்கிறது. இது என்ன சத்தியம் இங்கே போதிக்கப்படுகிறது? தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறது எப்படி? முதல்ல இதில் பிரவேசிக்கணுமே, இதில் பிரவேசித்து அப்புறம் அதில் வாழணும். என்ட்ரி எப்படி? இந்த ராஜ்யத்துக்குள்ளே வர்றது எப்படி? இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை ஆரம்பமாகிறது எப்படி? இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை எப்படி இனாகிரேட் பண்ணப்படுகிறது? எப்படி இந்த ராஜ்யத்தின் சிட்டிசனாக மாறுறது? எப்படி இந்த ராஜ்யத்துக்குள்ளே வர்றது? எப்படி இந்த ராஜ்யம் நமக்குள்ளே வந்து இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை ஆரம்பமாகிறது? அதை பற்றிய வசனம் அது. எப்படி தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறது என்கிறது குறித்த வசனம். நிக்கதேமு என்கிற ஒரு மனுஷனோடு இயேசு அங்கே சம்பாஷிக்கிறார். இந்த மனுஷன் யார்? நிக்கதேமு இவனுடைய பெயர். முதல் வசனம் சொல்லுகிறது, யூதருக்குள்ளே அதிகாரியான நிக்கதேமு என்னப்பட்ட பரிசேயன் ஒருவன் இருந்தான். பத்தாம் வசனம் சொல்றது, இயேசு அவனை நோக்கி, நீ இஸ்ரவேலில் போதகனாயிருந்தும் இவைகளை அறியாமல் இருக்கிறாயா என்கிறார். அப்போ இவன் போதகனாயும் இருந்தான். இப்போ இவன் யாரு? ஒரு பரிசேயன். பரிசேயன்னா யூத மார்க்கத்திலே ஒரு தனி ஒரு குறிப்பிட்ட ஒரு குரூப் அது பரிசேயர்கள்ங்கிறது, ஃபேரசீஸ்ன்னு. ரொம்ப தன்னுடைய சுய யோக்கியதையை பெருசாக பெருசுப்படுத்துகிறவர்கள். மற்ற யாருமே லாயக்கு கிடையாது, யாருமே தகுதி உள்ளவர்கள் கிடையாது, நான் மட்டும்தான் ரொம்ப வசதியாக்கும், நான் மட்டும்தான் ரொம்ப பெரிய தகுதி பெற்றவன் நினைக்கிற ஆட்கள் ஃபேரசி. அதை ஒருத்தர் இப்படி சொல்லி கொடுத்தாரு எனக்கு தான் படித்து வர்ற காலங்களில். ஃபேரசினா ஹவு ஃபேரைசின்னு சொல்கிற ஆள் கண்ணாடி முன்னால் நின்று ஆஹா என்ன நல்லா இருக்கிறேன் நான் அப்படின்னு சொல்கிற ஆள். அப்புறம் இன்னொருத்தனை திரும்பி பார்த்தா ஐயோ என்ன அசிங்கமாக இருக்கான் அவன், என்ன மோசம்னு சொல்கிற ஆள். அப்போ ஃபேரசினா என்ன? தன்னுடைய சுய யோக்கியதை, நான் எவ்வளோ நல்லவன், எவ்வளோ யோக்கியம், நான் எப்படி தசம் வாங்கி கொடுத்தேன், நான் எத்தனை முறை ஜெபம் பண்ணுறேன், நான் எப்படி பரிசுத்தமாக வாழ்கிறேன், என் சட்டை எப்படி இருக்குது, என் கிராப் எப்படி இருக்குது, இந்த மாதிரி பேசுகிறவன் தான் பரிசேயன். அப்போ இவன் ஒரு பரிசேயன் பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு குழுவை சேர்ந்தவன். ரொம்ப யோக்கியமாக வாழணும், தசமமாக கொடுக்கணும், இத்தனை முறை ஜெபம் பண்ணணும், இப்படி சட்டை மாட்டணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அப்சர்வன்ஸ் இதெல்லாம். அப்படிப்பட்ட ஒரு குழுவை சேர்ந்தவன் இவன். தன்னுடைய தகுதியும் தராதரத்தையும் ரொம்ப பெருசாக நினச்சி மற்றவங்களை ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிற ஒரு குரூப் இது. அதை சேர்ந்தவன் இவன்.
தன்னை ரொம்ப பெருமையாக நினைக்கிறவன். அது மட்டும் இல்லை, போதகன், தேவாலயத்திலே இவன் ஒரு அதிகாரி, ஒரு ரூலர். அப்போ இவன் ரொம்ப ஒரு லீடர்ஷிப்பில் இருக்கிறவன், மற்றவர்களுக்கு கடவுளுடைய வார்த்தையை எடுத்து போதிக்கக்கூடியவன். அப்படிப்பட்டவன் என்ன பண்ணுறான், இயேசுவினிடத்தில் ராத்திரியில் வர்றான். இங்கே சொல்லியிருக்குது, அவன் ராக்காலத்தில் இயேசுவினிடத்தில் வந்து, ரபி, நீர் தேவனிடத்திலிருந்து வந்த போதகர் என்று அறிந்திருக்கிறோம், ஏனெனில் ஒருவரும் தன்னுடனே தேவன் இராவிட்டால் நீர் செய்கிற இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய மாட்டான் என்கிறான். அப்போ இயேசுகிட்ட வந்து இவன் இயேசுவை ரொம்ப புகழ்ந்து பேசுகிறான். பரிசேயர்கள் பொதுவாக இயேசுக்கு விரோதமாக தான் இருந்தாங்க. அவர்கிட்ட ரொம்ப வாக்குவாதம் பண்ணுறது, சண்டையிடுறது, அவங்களுக்கும் இவருக்கும் ஒத்து வரவே வராது. முக்கால்வாசி நேரம் பரிசேயரோட இவருக்கு பெரிய லடாய் தான், சண்டை தான் எந்நேரமும். வேதவசனத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா எந்நேரமும் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்தே வராது. ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமான கதை. அதனால தான் இந்த கதை ரொம்ப, இந்த ட்ராமா ரொம்ப பிரமாதமான இது. இது இது வந்து பெரிய ட்ராமா போட்டு நடிக்கலாம். இது அற்ப அவ்வளோ அற்புதமாக சொல்லியிருக்கு இந்த கதை. இவன் வந்து வித்தியாசமான பரிசேயன். எல்லா பரிசேயரும் ஒரு மாதிரி இருக்கிறாங்க, ரொம்ப க்ளோஸ் மைண்டடாக இருக்கிறாங்க, இயேசுவை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க. இவன் வந்து இயேசுவை ஏற்றுக்கொள்வான் போல இருக்கு. அவன் இயேசு பற்றி ஒரு அட்ராக்ஷன் இருக்குது அவனுக்கு. இயேசுடைய போதனைகளை கேட்டான். கேட்டு அவன் உணர்ந்தது என்ன, இவர் உண்மையாக கடவுள்கிட்டேருந்து வந்த ஒரு மனுஷன், அதனால தான் இவர் இப்படி போதிக்கிறாரு. எத்தனையோ போதனையை நானும் கேட்டிருக்கிறேன், எவ்வளோ பிரசங்கம் கேட்டிருக்கிறேன், நானே ஒரு போதகன், ஆனால் இப்படி ஒரு போதனையை நான் கேட்டதே கிடையாது. ஆகவே இவர் வந்து தேவனிடத்திலிருந்து வந்த போதகர் என்பதை அவருடைய போதனையை கேட்டு அவன் புரிந்து கொண்டான். இன்னொன்று, அவர் செய்த அற்புதங்களை பார்த்தான், செயல்களை, அற்புதமான செயல்களை பார்த்துட்டு அவனுக்கு தெரியுது, ஒருவனும் தன்னுடனே தேவன் இராவிட்டால் இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய முடியாது. ரொம்ப நியாயமாக திங்க் பண்ணுறான் பாருங்க. இவர் வந்து அங்கேருந்து வந்தவராலனா இவ்வளோ ஸ்பெஷலாக ஒன்றும் போதிக்க முடியாது, மற்ற யாருமே இந்த மாதிரி போதிச்சதில்லை, இவர் வித்தியாசமாக போதிக்கிறாரு. இன்னொன்று, கடவுள் இவரோடு இல்லாவிட்டால் இவர் வந்து இப்படிப்பட்ட செயல்களை செய்ய முடியாது. நான் நினைக்கிறேன் பரிசேயர்களெல்லாம் இவருக்கு சொல்லியிருப்பாங்க, ஏன்னா இவர் அந்த கூட்டத்தை சேர்ந்தவர் தானே. இந்த இயேசுவை நம்பாதப்பா, இது கள்ள உபதேசம், இது தப்பு, அவர் பின்னால் போகாதே, அவரை நம்பாதே, இந்த ஆளெல்லாம் தப்பாக்கும், நம்ம உபதேசம் தான் கரெக்ட்னு சொல்லி வச்சுருப்பாங்க அவர்கிட்ட. இவன் கொஞ்சம் ஆழமாக யோசிக்க ஆரம்பிச்சான். நிறைய பேர் யோசிக்கிறதே இல்லை பாருங்கள். இந்த மாடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாடு எப்படி போதோ அப்படி தான் மீதி போகும். அந்த மாதிரி யோசனையே இருக்காது, அப்படியே மந்தை புத்தி, மந்தை புத்தி, ஹேர்டு மென்டாலிட்டி. அப்படின்னா எதுக்கு இப்படி போகிறேன்னா எல்லாம் இப்படி போகிறதா, நான் இப்படி போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கிறிஸ்தவங்களும் அப்படி தான் இருக்கிறாங்க. அப்போ யாராவது ஒருத்தன் வந்து இது கள்ள உபதேசம்னு சொல்லிட்டா உடனே இதை கள்ள உபதேசம்ட்டு இவனும் டேக் பண்ணிவிட்டு அப்படியே போக வேண்டியது. இவன் அப்படி கிடையாது. இவன் யோசித்து பார்க்குறான், எப்படி சொல்கிறாங்க இவர் நல்லவர் இல்லைன்னு எப்படி சொல்கிறாங்க, இவர் மேலே ஏன் சந்தேகப்படுறானுங்க இந்த பரிசேயர், ஏன் இவரை எப்போ பார்த்தாலும் வம்பு இழுக்கிறாங்க, இவர்கிட்ட என்ன தப்பு இருக்குன்னு யோசிச்சு பார்க்குறான் அவன். யோசிச்சு பார்க்கும்போது அவனுக்கு தெரியுது, வெறும் பொறாமையில தான் அப்படி பண்ணுறாங்க போல இருக்கு. ஏன்னா இந்த ஆள் எதுவுமே தப்பாக போதிக்கலையே, நல்லா தானே போதிக்கிறாரு.
இவர் வந்து தேவனிடத்துலேருந்து வரலன்னு அப்படி போதிக்கவே முடியாது. ஒரு மனுஷன் கூட இப்படி போச்சு நான் கேட்டதே இல்லை, நியாயமாக யோசித்து பார்க்கணும், இவர் வந்து கண்டிப்பாக தேவனிடத்துலேருந்து வந்தவர் தான் அப்படின்னு யோசிக்கிறான். ரெண்டாவது அற்புதங்களை பார்க்குறான். இவங்கெல்லாம் தப்பு சொல்கிறாங்க இவரை பற்றி. இவர் வந்து பிசாசின் வல்லமையை கொண்டு பிசாசுகளை துரத்துகிறாருன்னு கூட சொன்னான் ஒரு தடவை. அப்படிப்பட்ட மோசமான குற்றச்சாட்டுகளை இவருக்கு எதிராக எடுக்கிறாங்க அவங்க. ஆனால் இவன் பார்க்குறான் அற்புதங்களை. பார்க்கும்போது இது வந்து இயேசு சொன்னது போல நான் இன்றைக்கு பிசாசுகளை விரட்டுவேன் என்றால் தேவனுடைய விரலினாலே அது பிசாசை விரட்டுறேன்னு அர்த்தம் அப்படின்ட்டார். தேவனுடைய ராஜ்யம் வந்திருக்குதுன்னு அர்த்தம்ட்டார். அப்போ இவன் பிசாசை விரட்டுறதை பார்க்குறான். அது மட்டும் இல்லாமல் வியாதியஸ்தில் சோமாக்குறதை பார்க்குறான், எல்லாத்தையும் பார்க்குறான். ஒன்று தெரிஞ்சிருச்சு, இது வந்து தேவனுடைய விரல், ஃபிங்கர் ஆஃப் காட், இது அவருடைய கையினால் செய்யப்படுகிற அற்புதங்கள், கடவுளை செய்கிறார் இந்த மனுஷன் மூலமாக அற்புதங்களை செய்கிறாருன்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டான் அவன். அப்போ போதனையும் வல்லமையான செயல்களையும் பார்த்துட்டு இவர்கிட்ட ஏதோ இருக்குது விஷயம்னு புரிஞ்சுட்டு தான் வர்றான். வந்து இவரை புகழ்ந்து சொல்கிறான், போதனை நல்லா இருக்குது, செயலெல்லாம் பார்த்தேன், உண்மையாகவே கடவுள் ஒரு மனுஷனோட இல்லைன்னா ஒரு மனுஷன் அதை செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறான் பாருங்க. இன்னும் அவன் கேட்க வந்த கேள்வியை கேட்கல. ராத்திரியில் ஒருத்தன் வர்றான்னா சும்மா ஹாய்னு சொல்லிட்டு போகிறதுக்கு வரமாட்டான் இல்லையா? நடுராத்திரியில் ஒருத்தன் வர்றான்னா விஷயத்தோடு தான் வர்றான். ஏதோ சில காரியங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எல்லாரும் அடைஞ்ச பிறகு, எல்லாம் தூங்கின பிறகு, லைட்லாம் ஆஃப் பண்ண பிறகு, இருட்டில், ஏன்னா மற்ற பரிசையும் யாரும் பார்த்துடக்கூடாது, அதனால சத்தம் போடாமல் போய் இவர்கிட்ட டவுட்டெல்லாம் கொஞ்சம் கேட்டு வந்துடலாம், இவரை மாதிரி யாரும் போதிச்சு கேட்டதே இல்லை, இவர்கிட்ட விஷயம் இருக்குது, போய் தெரிஞ்சிட்டு வரலான்னு தான் வர்றான். ஒரு கேள்வியோடு தான் வர்றான். அந்த கேள்வி ஆரம்பிக்கிறான். ஆனால் கேள்வி வடிவில் என்ன ஆரம்பிக்கல, வெறும் புகழ்றான் அவரை, இவருடைய போதனையும் செயல்களையும் சொல்லிட்டே இருக்கிறான். அவர் என்ன பண்ணுறாரு, இன்டரப்ட் பண்ணுறாரு, அவனை இடை மறித்து சொல்கிறாரு. அவர் அவன் பேசிகிட்டே இருக்கிறான். இப்போ தான் சொல்கிறான், இப்படி போதிக்கவே முடியாது, நீர் அங்கேருந்து வரலன்னா போதிக்க முடியாது, இப்படி இன்னொன்று இப்படிப்பட்ட செயல்களையும் செய்ய முடியாது தேவன் மூட இல்லைனா அப்படின்னு சொல்லி முடிச்சோன்னே இன்னும் கேள்வியே ஆரம்பிக்கல. அதுக்குள்ளே அவர் சொல்கிறாரு மூணாம் வசனத்தில், இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக. அவன் என்ன கேட்டான், ஒன்றுமே கேட்கலையே. அவருடைய பிரசங்கத்தையும் அவருடைய செயல்களையும் பாராட்டுறான், அவ்வளோதான். ஆனால் இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். இது இதுவே சில காரியங்களை நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஏன் இயேசு அவனை இடம் மறித்து இன்டரப்ட் பண்ணி பேசுகிறார், அவனை கேள்வி கேட்க கூட விடலை என்கிறத பார்க்கணும். ஒன்று, இயேசு வந்து மற்ற மனுஷனுக்குள்ளே என்ன இருக்குதுன்றதை நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறார். முந்தின அதிகாரத்தில் கடைசி ரெண்டு வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா அது அப்படியே சொல்லியிருக்குது. இயேசு எல்லாரையும் அறிந்திருந்தபடியால் அவர்களை நம்பி இணங்கவில்லை, மனுஷருக்குள் இருப்பதை அவர் அறிந்திருந்தபடியால் மனுஷரை குறித்து ஒருவரும் அவருக்கு சாட்சி கொடுக்க வேண்டியதாய் இருக்கவில்லை. மனுஷனுக்கு என்ன உள்ள என்ன இருக்குன்றதை தெரிஞ்சு வச்சிருந்தார் அவர். ஏன்னா இவர் வெறும் மனுஷன் மட்டும் இல்லை, இது ஒரு பெரிய வெளிப்பாடு பாருங்க.
இயேசு மனுஷனாக மனுஷர் மத்தியில் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மாம்சம் எலும்பு ரத்தம் உள்ளவராக இருக்கிறாரு. ஆனால் அவர் வெறும் மனுஷன் இல்லை, இவர் தேவன், மாம்சத்தில் வெளிப்பட்ட தேவன். ஆனாலும் எல்லாம் தெரியுது. ஒரு மனுஷனுக்கு உள்ள என்ன இருக்குது, அவன்கிட்ட கேள்வி என்ன, அவன் புத்தி எப்படி இருக்குது, அவன் யார், அவன் என்ன, எல்லாம் தெரியுது. அவன் உள்ள அப்படியே பார்க்குறாரு, எக்ஸ்ரே போட்டு பார்க்குற மாதிரி, ஸ்கேன் பண்ணுற மாதிரி உள்ளே பார்க்குறாரு. யாருக்குமே இருக்கக்கூடாத அறிவு இவருக்கு இருக்கிறது. அப்படிப்பட்டவராக இவர் இருக்கிறார். ஆகவே ஏன் வழிமறிச்சு அவன் கேட்கறதுக்கு முன்னாடியே பதில் சொல்கிறாருன்னா, அவன் என்ன கேட்க வந்தான்றது கேட்கறதுக்கு முன்னாடியே இவருக்கு தெரிய ஆரம்பிக்குது. இவன் எப்படிப்பட்ட கேள்வியை கேட்க வந்திருக்கான், இவன் என்ன மாதிரி ஆள், எல்லாம் புரியுது அவருக்கு பாருங்க. அதனால அவன் கேட்கறதுக்கு முன்னாடியே இவர் பதில் சொல்ல ஆரம்பித்து விட்டார். இன்னொரு காரியம், இவர் சம்பாஷணை ஆரம்பித்த பிறகு இவர் பதில் சொல்லி அப்புறம் அவன் வந்து கேள்வி கேட்டதெல்லாம் வாஸ்து பார்த்தீங்கன்னா, உண்மையாகவே அவனை பற்றி இவர் நினைச்சது வந்து உண்மைதான் விளங்குது. ஏன் அவனை வழிமறித்து கேட்குறாருன்னா, அவன் பேசுறதுக்கு முன்னாடி அவன் கேட்கறதுக்கு முன்னாடி இவர் ஏன் கேட்குறாருன்னா, என்ன அர்த்தத்தில் அப்படி கே பண்ணாருன்னு சொன்னால், அப்பா நீ கேள்வி கேட்க போகிற எனக்கு தெரியும், இன்னும் கேட்டால் என்ன கேட்க போகிறேன்னு தெரியும், அந்த கேள்வி ஒரு துப்புக்கும் லாயக்கு இல்லை, அந்த கேள்வி ஒன்றும் விளங்காத மனுஷன் நீ, உனக்கு ஒன்றுமே சுத்தமாக விளங்கலை, அதனால் நீ கேட்குற வரைக்கும் நான் டைமை வேஸ்ட் பண்ண போகிறதில்ல, டப்புன்னு நான் ஆன்சரை முதலே சொல்லிடுறேன், எது முக்கியன்றது முதலே சொல்லிடுறேன், என்னமோ கேட்கணும்னு வந்திருக்கேன், நீ என்ன கேட்க வந்தேன்னு எனக்கு தெரியுது, அந்த மேட்ரை நான் இப்போவே போட்டு உடைக்கிறேன்னு ஆரம்பிச்சிடுறாரு டக்குன்னு. ஏன்னா நீ கேட்டீன்னா அந்த கேள்வியிலையும் அர்த்தம் இருக்காது, நான் சொல்கிறதையும் நீ விளங்க போகிறதில்ல, உனக்கு விளங்கவே முடியாத ஒரு ஆளாக இருக்கிற நீ, அதனால் நான் டக்குன்னு ஆரம்பிச்சிடுறேன் சப்ஜெக்டுன்னு ஆரம்பிக்கிறார். அப்போ தான் சொல்கிறாரு, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்கிறார். பல காரியங்கள் இதில் விளங்குது. முதல்ல என்ன சொல்கிறாரு, மறுபடியும் பிறந்தாக வேண்டும் நீ அப்படிங்கிறார். இதை முதல்ல புரிஞ்சுக்குவோம். You must be born again. Born அகெயின்றதை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. மறுபடியும் பிறப்பது என்பதை பற்றி கிறிஸ்தவ உலகத்தில் ரொம்ப பரவலாய் பேசப்படுகிற ஒரு காரியம். கிறிஸ்தவ ஜீவியத்தை பார்ன் அகெயின் லைஃப் என்று சொல்லுவாங்க, மறுபிறப்பு அடைந்த ஒரு வாழ்க்கை என்று சொல்லுவாங்க. அது சொல்லும் போதே எப்படி சொல்கிறாரு ஆங்கிலத்தில், வெரிலி வெரிலின்னு வருது. தமிழில் மெய்யாகவே மெய்யாக அப்படின்னா வெரி வெரி இம்பார்ட்டண்ட். நான் சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்பா, நான் சொல்கிறது முற்றிலும் முற்றிலும் உண்மை அப்படின்றது அர்த்தம். இது ரொம்ப நல்லா கவனின்னு அர்த்தம். அதனால தான் அப்படி சொல்கிறாரு, மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன்றது அதனுடைய அர்த்தம் அதுதான். என்ன சொல்கிறாரு, மெய்யாகவே மெய்யாகவே நீ மறுபடியும் பிறந்தாக வேண்டும். அப்போ இந்த மறுபிறப்பு என்பது என்ன? நிறைய பேர் சொல்கிறாங்க இந்த மறுபடியும் பிறக்கிறது, பார்ன் அகெயின்றது இங்கிலீஷில் எப்படி மொழிபெயர்த்திருக்காங்க பார்ன் அகெயின்னு. இன்னும் சிலர் சொல்கிறாங்க அதை பல விதமாக மொழிபெயர்க்கலான்றாங்க. உண்மையில் பார்க்க போனால் இயேசு வந்து அரமேயிக் மொழியில் தான் சொல்லியிருப்பார் போல இருக்கிறத. ஏன்னா அந்த பாஷை தான் பேசிகிட்டு இருந்தாங்க அந்த காலத்தில். அரமேயிக் மொழியில் சொல்லியிருக்கணும். அதை வந்து யோவான் இந்த சுவிசேஷத்தை எழுதும்போது கிரேக்க மொழியில் மொழிபெயர்த்து அவர் என்ன சொன்னார்ன்றதை கிரேக்க மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதியிருக்கணும். அதுக்கப்புறம் அதுலேருந்து இங்கிலீஷில் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அதுதான் பார்ன் அகைன்னு வந்திருக்குது.
அப்போ ஒரிஜினல் அரமேயிக் மொழியில் பார்த்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அதனுடைய அர்த்தம் என்னன்னா, except a man has another birth, ஒரு மனுஷனுக்கு இன்னொரு பிறப்பு ஒன்று உண்டாகவில்லை என்றால் அவன் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்கிறார். ஒரு மனுஷனுக்கு இன்னொரு பிறப்பு, except a man has another birth, இன்னொரு பிறப்பு ஒன்று உண்டாகணும் அவனுக்கு, இல்லைன்னா அவன் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான். ஏன்னா தேவனுடைய ராஜ்யத்தை பற்றி எப்படிப்பட்ட ஒரு சத்தியம் பாருங்கள். தேவனுடைய ராஜ்யத்தை சிலர்லாம் சர்வசாதாரணமாக நினச்சிடுறாங்க. எப்போ வேணால் என்டர் ஆகலாம், யார் வேணால் போயிட்டுக்கிட்டு வரலாம், ஏன் எப்படி வேணால் இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. சொல்கிறாரு, நீ மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் காண மாட்ட. அப்புறம் அஞ்சாம் வசனத்தில் சொல்கிறார், பிரவேசிக்கவே மாட்டே அப்படிங்கிறார். அப்போ என்ன சொல்ல வர்றாரு? நான் சொன்னேன் இல்லையா, தேவனுடைய ராஜ்யம்னா கிறிஸ்தவ வாழ்க்கை. அப்போ அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்படி இதில் பிரவேசிக்கிறதுன்னு சொல்கிறாரு. எப்படி பிரவேசிக்கணுமா? மறுபடியும் பிறந்தால் தான் பிரவேசிக்க முடியும். அதனுடைய அர்த்தம் என்ன? கிறிஸ்தவம் என்பது அல்லது கிறிஸ்தவ வாழ்க்கை என்கிறது ஏதோ உங்களுக்கு ஏற்கனவே இருக்கிறதோட கூட கொஞ்சம் சேர்த்து ஒட்ட வைக்கிறது இல்லை கிறிஸ்தவ வாழ்க்கை. அல்லது ஏற்கனவே போனது வந்ததெல்லாம் கொஞ்சம் தட்டி கிட்டி பூசி பெயிண்ட் அடித்து ரிப்பேர் பண்ணி கொஞ்சம் சரி பண்ணி சரியாகிறது இல்லை கிறிஸ்தவ வாழ்க்கை. இது ஏன் சொல்கிறேன்னா, இந்த நிக்கதேமு அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தோடு தான் வர்றான். அவன் வர்றது எப்படி? ஏசு அவன் உள்ளத்தை பார்த்துட்டா இருப்பாருங்க. அதனால தான் அவனை பேசவே விடல, இவரே பேச ஆரம்பிச்சிட்டார் டக்குன்னு. அவன் கேள்வி கேட்குறதுக்கே அவர் டைம் வெயிட் பண்ணல. ஏன்னா அவர் உள்ளத்தில் இருக்கிறது வழங்குறது. அவன் எப்படி வர்றான்? நான் ஒரு பரிசேயன், நான் ஒரு போதகன், எனக்கெல்லாம் தெரியும், நிறைய எனக்கு பேக்ரவுண்ட் இருக்குது, எனக்கு நிறைய தெரியும், பழைய ஏற்பாடு முழுக்க நான் ப கரைச்சி குடிச்சிருக்கேனாக்கும் அந்த சத்தியங்கள்லாம் எனக்கு நல்லா தெரியாமாகும். ஆனால் ஒன்று இவர்கிட்ட என்கிட்ட இல்லாதது ஒன்று இருக்குது, ஒரு எக்ஸ்ட்ரா இருக்குது. இப்போ பாருங்கள், நல்ல மியூசிக் வாசிக்கிற ஆட்கள், நல்ல பாட்டு பாடுற ஆட்கள்லாம் சிலர் ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுறாங்க இல்லையா? இந்த ரொம்ப பாப்புலராகி உலகம் முழுக்க பிரசித்தி பெற்ற ஆளில் பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். நிறைய பேர் நல்லா பாடுறாங்க, நல்லா பாடுற ஆளுங்க நிறைய இருக்கிறாங்க. இதுக்குன்னே போய் படிச்சுட்டு இதுக்குன்னே வாழ்நாள் முழுக்க அர்ப்பணித்து பாடுறவங்க இருக்காங்க. ஆனால் அவ்வளோ ஃபேமஸ் ஆகிறது இல்லை. அந்த ஃபேமஸ் ஆள்ற ஆள்கிட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, கொஞ்சம் அந்த இருக்கிற அந்த கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் ஆள் அவ்வளோ ஃபேமஸ் ஆகுது. அப்போ நிக்கதேமுடைய அப்ரோச் என்னன்னா, எங்கிட்ட நிறைய இருக்குது விஷயம், இவருக்கு தெரிஞ்சதெல்லாம் எனக்கும் தெரியும், இவர் படித்த அதே பழைய ஏற்பாடு தான் நானும் படிச்சிருக்கிறேன், இவருடைய மதத்துலேருந்து நானும் வந்தேன், அவரு யூதன் நானும் யூதன், எனக்கு நல்லா தெரியும். இன்னும் கேட்டால் அவர் வந்து ஒரு தச்சனுடைய மகன், சாதாரண ஆள். அவர் ஒன்றும் தியலாஜிக்கல் ட்ரைனிங் எடுக்கல அவர். நான் வந்து theologically train, I am well train, நான் ரொம்ப படித்த ஆளாகும், நான் வந்து இதெல்லாம் கரைச்சி குடிச்சிருக்கேன், எனக்கு நல்லா தெரியும். ஆனால் ஒன்று எங்கிட்ட இல்லாத ஏதோ ஒன்று அங்கே இருக்குது, என்கிட்ட கொஞ்சம் மிஸ்ஸிங்காக இருக்குது, அவர்கிட்ட இருக்குது. அது நல்லது. ஏன்னா அதை வச்சு தான் அவர் அந்த மாதிரி போதிக்கிறார், கலக்கிறாரு. அதை வச்சு தான் அவருடைய போதனை கேட்டு ஜனங்க ஆச்சரியப்படுறாங்க, இதுவரை யாருமே அப்படி போதித்ததில்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு போதிக்கிறாரு. அதை வச்சு தான் அந்த அற்புதம்லாம் செய்கிறாரு. இப்போ நான் என்ன பண்ணணும், என்கிட்ட இருக்கிறதோட அவர்கிட்ட இருக்கிற அந்த கொஞ்சத்தை கொஞ்சம் சேர்த்தேன்னா நானும் அவரை மாதிரி ஆயிடலாம் பிரமாதமா அப்படிங்கிற எண்ணத்தில் தான் வர்றான். இயேசு ஒரேடியாக போட்டு உடச்சிட்டார் அவன் நம்பிக்கையெல்லாம். அவர் என்ன சொல்கிறாரு, உங்ககிட்ட இருக்கிற ஒன்றுமே செல்லாதுப்பா, நீ மறுபடியும் பிறக்க வேணும், நீ இன்னொரு பிறப்பு அடைய வேணும். உன்கிட்ட ஏற்கனவே இருக்கிறத கொண்டாந்து, என்கிட்ட நிறைய இருக்குது, இது மட்டும் கொஞ்சம் தாங்க, இது ஒட்ட வச்சுக்கிறேன், அப்போ எல்லாம் நல்லா சூப்பராகிடும் அப்படிங்கிறது தப்பு. கிறிஸ்தவம் அப்படிப்பட்டதல்ல, கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படிப்பட்டதில்லை. கிறிஸ்தவ வாழ்க்கை எப்படிப்பட்டது? கிறிஸ்தவ வாழ்க்கை வந்து ஒரு மறு பிறப்பு. இதுவரைக்கும் இல்லாதது போல இப்போ வந்து புதுசாக பிறக்கிறது, அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. பாருங்கள், ஒரு கார் வச்சுருந்தேன் அந்த காலத்தில், நல்லா தான் இருந்தது, கொஞ்ச நாள் நல்லா தான் ஓடிச்சு. அப்புறம் என்னன்னு தெரியல, தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. தொல்லை கொடுத்து ரொம்ப மகா தொல்லை பாருங்கள். நான் ஒரு ஒரு வாரமே ஏதாவது ஊருக்கு போகிற ஆள், ரொம்ப நீண்ட தூரம், அங்கே அங்கே கிராமம், காடு மேடு எல்லா இடத்துக்கும் போவேன் கார் எடுத்துகிட்டு. அப்போ இது ரொம்ப கழுத்தை அறுக்க ஆரம்பிச்சிருச்சு ஆளை. என்னடா இதுன்னு ஒரு ஒரு தடவையும் கொண்டு போய் கொடுத்தா ரிப்பேர் பண்ணுறதுக்கு பாருங்கள், ஒரு புது காரே மாதம் பேமெண்ட் பண்ணி வாங்கினா கூட அவ்வளோ ஆகாது, அவ்வளோ ஆகும் ரிப்பேருக்கு. மாதம் மாதம் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு அவ்வளோ செலவழித்து ரிப்பேர் பண்ணுறது, மாதம் மாதம் ஆயிரக்கணக்கில் செலவாகும் ரிப்பேருக்கு. கொடுத்து கொடுத்து ரிப்பேர் பண்ணி ஒரு பிரச்சனையை சில நேரத்தில் நாலு முறை அப்படி தான் போய் ஒரு தடவை நின்றுட்டு இருந்தேன். ஏன்ப்பா அது நாலாவது தடவை கொண்டாடுறேன், என்ன சரி பண்ணவே மாட்டேன்றீங்க, என்ன பண்ண முடியுமா முடியாதான்னு கேட்டிருக்கேன். அவன் அப்படியே நின்று பார்த்துட்டு, சார் ஒன்று பண்ணுங்க சார், வேறு கார் வாங்கிக்கங்க சார், இதை கண்டம் பண்ணுங்க சார், ஏதோ கிடைக்கிற விலைக்கு விற்றுட்டு வேறு வேறு கார் வாங்கிக்கங்க சார்னா. ஏசு அதை தான் சொல்கிறார் நிக்கதீமுக்கு. நிக்கதீம் என்ன சொல்கிறான், என்கிட்ட ஏற்கனவே இருக்குது, இதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க, கொஞ்சம் உங்களை மாதிரி ஆற விரும்புகிறேன், உங்கள்கிட்ட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, உங்கள்கிட்ட ரொம்ப பிரமாதமாக இருக்குது, எனக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது, இது உங்களுடைய போதனைகள் உங்களுடைய செயல்கள்லாம் பிரமாதமாக இருக்குது, என்னதோட உங்கள்கிட்ட இருக்கிறத சேர்த்தா நான் வந்து ரொம்ப சூப்பர் ஆகிடுவேன், யாரு கண்டா உங்களை காட்டிலும் பெரிய ஆனாலும் ஆனாலும் ஆயிடுவேன், அதனால் எங்கிட்ட இருக்கிறது ரொம்ப முக்கியம், நான் அதில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் அப்படிங்கிறான். இயேசு சொல்கிறார், இல்லை உங்ககிட்ட இருக்கிறது கண்டம் பண்ண விட வேண்டியது, உங்ககிட்ட இருக்கிறது ஒரு இதுக்கும் லாயக்கே கிடையாது, ஒரு நயா பைசாவுக்கு லாயக்கே கிடையாது. நீ மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காணவே முடியாது அப்படிங்கிறாரு. டோட்டல் நியூ பர்த் உண்டாகணும்பா. இது வந்து ஒட்ட வைக்கிறது ரிப்பேர் பண்ணுற ஜாப் இல்லை, இது டோட்டலு நியூ பர்த் உண்டாகணும். As if there had never been anything there before. இதுக்கு முன்னால் இது மாதிரி ஒன்று இல்லை. ஒரு குழந்தை பிறகுது, ரெண்டு மூணு வயசு ஆகி பேச ஆரம்பித்த உடனே, நான் பத்து வருஷத்துக்கு முன்னால் என்ன பண்ணிட்டு இருந்தேன் பேசும் குழந்தை. பத்து வருஷத்துக்கு முன்னால் குழந்தை இல்லை, பிறக்கிறதுக்கு முன்னால் அது இல்லை, பிறக்கும் போது தான் அது வந்து இருக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் தான் சரித்திரமே துவங்குது. ஒரு குழந்தை பிறக்கும்போது the child has no history இல்லையா, அதுக்கு சரித்திரம் கிடையாது.
அப்போ தான் ஆரம்பிக்குது சரித்திரமே. அப்போ அப்படிப்பட்ட ஒரு காரியம்தான் இந்த தேவனுடைய ராஜ்யம் அல்லது கிறிஸ்தவ வாழ்க்கை. எத்தனை பேருக்கு பழையவைகளெல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயினன்னு புதிய சரித்திரம் ஆரம்பிச்சிருக்கிறீங்க? கிறிஸ்தவ வாழ்க்கைன்னா என்ன? பழசையே பேசின்னு இருக்கிறது இல்லை. நான் அந்த காலத்தில் எப்படியெல்லாம் இருந்தேங்க, அது போச்சுங்க, முடிஞ்சது. பழையவைகளெல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாக. எனக்கு நியூ டெஸ்டமெண்ட்டில் பல விதமாக அதை சொல்லுது. ரீஜெனரேஷன் ஒரு வார்த்தை உபயோகப்படுத்துது, நியூ கிரியேஷன் ஒரு வார்த்தை இருக்குது, நியூ மேன் ஒரு வார்த்தை உபயோகப்படுத்துகிறாங்க. இப்படி பல வார்த்தைகள் உபயோகப்படுத்தப்படுகிறது. ஏன்னா கிறிஸ்தவ வாழ்க்கைனா என்ன? கிறிஸ்தவ வாழ்க்கைனா புது சாப்டர் ஆரம்பமாக இருக்குது, ஒரு ஹிஸ்ட்ரி கிடையாது. இது புது மனுஷன், புதிய சிருஷ்டிப்பு என்கிற விதத்தில் ஆரம்பமாகுது. ஒரு புதிய சுவாபத்தோடு தன்மையோடு மறுபிறப்பு என்று இதை சொல்லலாம். அப்படிப்பட்டது தான் கிறிஸ்தவ வாழ்க்கைன்னு சொல்ல வர்றார். இப்போ நான் கேட்குறேன், நிக்கோதேமு அதனால தான் அப்படி வழிமறிச்சார், இடம் மறித்து சொல்கிறார். அவன் பேச பேச நீ பேசுறது கிடக்கு, நான் சொல்கிறத கவனிட்டு டக்குன்னு பேசுகிறாரு. ஏன்னா அவன் என்ன கேட்க வர்றான்னு தெரியுது. அவன் என்ன கேட்டிருப்பான், நானும் ஒரு போதகர் தான், நானும் நிறைய பிரசங்கம்லாம் தெரியும் எனக்கு, ஆனால் உங்கள்கிட்ட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, அது என்னது, அது கேட்டுட்டு போகலான் தான் வந்தேன், ரொம்ப சூப்பராக இருக்குது அது, அதை நான் எப்படி கற்றுக்கிறது, அதை நான் எப்படி அடையிறது அப்படின்னு கேட்க தான் வந்திருக்கிறான். இவர் மனசில் இருக்கிறத பார்த்துட்டாரு. இவர் சொல்கிறாரு, நீ நினச்சிக்கிட்டு வந்ததே தப்புப்பா, நீ வந்து மறுபடியும் பிறந்தாகணும், மறுபடியும் பிறக்கலைன்னா தேவனுடைய ராஜ்யத்தை நீ காணவே முடியாது. கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது ஏற்கனவே இருக்கிறதோட கொஞ்சம் ஒட்டு வைக்கிறது இல்லை, மறுபடியும் பிறக்கிறது. நிறைய பேர் கிறிஸ்தவ சபைக்குள்ளே கூட இன்றைக்கி அப்படி தான் வர்றாங்க பாருங்கள். வரும்போது எப்படி வர்றாங்க? நான் ஏற்கனவே பேர் ஆல்ஃப்ரெடுங்க, தாத்தா காலத்துலேருந்து கிறிஸ்தவங்களாக இருக்கிறாங்க, நான் பைபிள்லாம் படிச்சிருக்கிறேன், சண்டே ஸ்கூல்லாம் போயிருக்கேன், எனக்கு கொஞ்சம் விஷயம்லாம் தெரியும் எனக்கு. இருந்தாலும் உங்கள் பாட்டுக்கிட்டலாம் கொஞ்சம் புதுசாக இருக்குது, பரவாயில்ல இந்த பாட்டும் கற்றுக்கலாமே, எங்கள் பாட்டு பழசோட இது கொஞ்சம் சேர்த்துக்கலாம், எங்கள் பிரசங்கெல்லாம் கொஞ்சம் பழைய பிரசங்கமாக இருக்குது, இது கொஞ்சம் புதுசாக இருக்குது, இது கொஞ்சம் இதையும் கேட்டுக்கலாம், இதையும் கொஞ்சம் தொட்டுக்கலாம், சைட் டிஷ் மாதிரி யோசிக்கிறார் இவர். இது வேணும், அது வேணும், அது வேணும், இது இது வரைக்கும் டேஸ்ட்டே பண்ணல, இது கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம், இதையும் கொஞ்சம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதெல்லாம் கிறிஸ்தவ வாழ்க்கை. கிறிஸ்தவ வாழ்க்கை என்ன? சிலர் சொல்கிறாங்க, நான் முன்னே அவ்வளோ இது இல்லைங்க, ரொம்ப போக மாட்டேன், இப்போ போகிறேங்க, இங்கே இந்த பாட்டெலாம் பாடுறேன், இந்த பிரசங்கெல்லாம் கேட்குறேன், உடனே தாங்க கிறிஸ்தவ ஆகிட்டா ஆகிட்டு தான் நினைக்கிறாங்க. கிடையாது. இயேசு சொல்கிறாரு, அப்படி இல்லை, வந்து மறுபடியும் பிறக்க வேணும், ஒரு புது ஆரம்பம் உருவாக வேண்டும். ஏன் இதெல்லாம் இப்படி சொல்கிறேன்னு சொன்னால், நிறைய பேருக்கு இங்கே வந்து உட்காந்து உட்காந்து போயிட்டு நான் பத்து வருஷமாக கிறிஸ்தவன் தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லக்கூடாது. நினச்சிக்கிட்டு இருக்க விட மாட்டேன் நான். அதனால தான் இப்படி திருப்பி திருப்பி போட்டு சொல்கிறேன் நான். நினச்சிட்டு இருந்தேன்னு சொல்லக்கூடாது, நினச்சிட்டுலாம் இருக்கக்கூடாது. நிச்சயமாக சொல்கிறேன், எப்படி கிறிஸ்தவன்றது வேத வசனம் திட்டவட்டமாக போதிக்கிறது. நினச்சிட்டுலாம் இருக்கக்கூடாது. கிறிஸ்தவம்னா என்ன நீங்கள் சொல்ல முடியுமா? என்னுடைய வாழ்க்கை புது வாழ்க்கை ஆரம்பமானது, ஒரு மறு பிறப்பு மாதிரி எனக்கு நடந்தது, ஒரு புது பிறப்பு ஒன்று உண்டானது, பழையெல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயினங்கிற விதத்தில் எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு காரியம் எனக்குள்ள நடந்தது. கடவுள் என்னை நடப்பித்தார், ஒரு புது பிறப்பு எனக்கு உண்டானுச்சு. அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. பாருங்க, ஏதோ கோயிலுக்கு வந்துட்டு வந்துட்டு போகிறது இல்லை, ஏதோ வந்து நானும் ரெண்டு அதிகாரம் படிக்கிறேங்க, நான் இப்போ இந்த பாட்டெலாம் பாடுறேன், நான் இப்போ உங்களை மாதிரி தான் ஆகிட்டேங்க, கொஞ்சம் கையெல்லாம் தட்டுறேன் நான். ஒருத்தர் சொல்கிறாரு, முன்ன கையெல்லாம் தட்ட மாட்டேங்க, இப்போ வருது தட்டுறேன், சந்தோஷம். கிறிஸ்தவம் வந்து வெறும் கை தட்டுறது இல்லை, கிறிஸ்தவம் வந்து புது பிறப்பு, புது பிறப்பு. பழசை கண்டம் பண்ணி தூக்கி எறிஞ்சிட்டு பழசு ஒன்றுத்துக்குமே உதவாதுங்கிற நிலைக்கு வந்து அதை ஒதுக்கிட்டு புதுசாக உருவாகிறது. ஒரு குழந்தை பிறக்கிறது போல புதுசாக கருத்தரிக்கப்பட்டு உருவாகி வளர்ந்து பிறந்து வாழ்வது, அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ள நுழைஞ்சிருக்கிறீங்களா? இப்படித்தான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியுன்றார். வேற எப்படியும் பிரவேசிக்க முடியாது. இல்லைங்க, நான் வந்து நேற்று ஆஃபீஸில் பேர் கொடுத்தேன், பேர் பத்திரமா இருக்கும். ஹலோ, பேர் பத்திரமா இருக்கும். அங்கே பேர் எழுதியிருக்குதா? ஹலோ, சிலர் ஆஃபீஸில் இருக்குதான்றதுலேயே இருக்கிறாங்க. இங்கே ஆஃபீஸில் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, அங்கே இருக்குதா பேர்? மறுபடியும் பிறந்தாச்சா? புது பிறப்பு உண்டா இருக்குதா? நீங்கள் சொல்ல முடியுமா, நான் புதுசாக பிறந்திருக்கிறேன், பழையெல்லாம் ஒழிஞ்சு போயிடுச்சு, புது மனுஷனாக இருக்கிறேன் இப்போ. அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் எனக்குள்ள ஏற்பட்டிருக்குது, நான் புது பிறப்பை அடைஞ்சிருக்கிறேன். அதுதான், அப்படித்தான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிறகு. இல்லைன்னா காணவே முடியாதுன்றார். இப்படி என்டர் பண்ணலன்னா என்டர் பண்ணுறதுக்கு வேற வழியே எத்தனை பேருக்கு விளங்குது?